வறுமையை எதிர்கொள்ளும் பொறுப்பு. தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். பிலிப்பியர் 4:12. ஒருவன் ஏழையாக பிறப்பது தவறல்ல, ஏழையாய் பிறந்து ஏழையாய் மரிப்பது தவறு என்பது ஆண்டோர் சொல். வறுமை பலருடைய வாழ்விலும் காணப்படுகிறது. வறுமையை ஒருவரின் அணுகுமுறையாலும் திறமையான செயல்பாட்டாலும் எதிர்கொள்ளலாம். ஏனெனில் வறுமையை விரட்ட முடியாது என்பது சாக்குப்போக்கு. ஆயினும் வறுமையின் காரணமாய் தற்கொலை செய்து கொள்வோர் ஏராளம். திருத்தூதுவர் பவுலடியார் எந்த இடத்திலும் எச்சூழலுக்கும் ஏற்றவாறு திருப்தியாகவும் பட்டினியாகவும் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார். அவர் கிறிஸ்துவின் மீது வைத்திருந்த நம்பிக்கையே இதற்கு காரணம். பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என கூறி கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்துகிறார். கொடிய பஞ்சத்தினால் ஒன்றுமில்லாத வெறுமைச் சூழலில் இருக்கின்ற சிறிது உணவுப் பொருளை கொண்டு சமைத்து சாப்பிட்டுவிட்டு பின்னர் மரித்து விடலாம் என்று எண்ணிய கைம்பெண்ணிடம் கடவுள் தம் தீர்க்கரை அனுப்புகிறார். 1 ராஜாக்கள் 17:8-16 முடிய. பஞ்சகாலத்தில் வறுமையும் உணவு தட்டுப்பாடும் வருவது இயற்கை. இருப்பினும் வறுமையில் வாழ தன்னை தயாராக்குகின்றார் அந்த கைப்பெண். பசி, பிணி, பஞ்சம், பட்டினி, இழப்பு போன்ற சூழலிலும் இருப்பதைக் கொண்டு வாழ பழகுவதே திருமறை பற்றாளரின் தலையாய பண்பு. இப்பண்பு இக்கைம்பெண்ணிடம் இருந்தது. கடவுளால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி எலியா அவளிடம், நான் குடிக்க தண்ணீரும் கொஞ்சம் அப்பமும் கொண்டு வா என்ற கட்டளையை ஏற்று பஞ்சத்திலும் கொஞ்சமாயிருந்த மாவில் அப்பமும் தண்ணீரும் கொண்டு வந்தாள். வறுமை வாட்டி வதைத்த போது இருப்பது எனக்குத்தான் என்றில்லாமல் இறந்ததில் இறை தீர்க்கனை போசித்த கைம்பெண்ணும் மகனும் பஞ்சகாலம் தீரும் மட்டும் குறைவின்றி வாழ்ந்தனர். அதுபோலத்தான் நமது வாழ்விலும் வறுமை எப்போதும் நிரந்தரமான ஒன்று அல்ல. எந்த சூழலிலும் வறுமையை எதிர்கொண்டு வாழும்போது கடவுள் அருள் புரிவார் என்பதை உணர்ந்து கொள்ளுதல் ஆன்மீக வாழ்வுக்கு அழகு சேர்க்கும். ஜெபம். நிறைவாழ்வருளும் ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் எதிர்கொள்ளும் கடினங்களை எதிர்கொண்டு நிறைவுடன் வாழ துணை செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.